அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொளியில் நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய பேருபதேசம் எனும் மகா உபதேசத்தை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் பேருபதேசத்தில் ஏற்கனவே 8 பகுதிகளை பார்த்த நாம் இப்பொழுது 9வது பகுதிக்குள் பிரவேசம் செய்கிறோம். இந்த 8 பகுதிகளிலும் பெருமானார் நமக்கு பல அற்புதமான விடயங்களையும் இறைவனின் மீது வைக்க வேண்டிய லட்சியத்தை பற்றியும் எதன் மீதான பற்றை விட வேண்டும் என்பதை பற்றியும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறார். ஆகவே இந்த 9வது காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் இருக்கக்கூடிய 8 காணொலிகளையும் பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதில் பெருமானார் சொல்கிறார், தெய்வத்தை ஏன் தெரிந்து கொள்ளவில்லை என்றால், ஒரு பதார்த்தத்தை அனுபவித்தால் அல்லது அந்த பதார்த்தத்தினுடைய ருசி தெரியாது. ருசி தெரியாத பதார்த்தத்தின் மேல் இச்சை போகாது அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. ஒரு பதார்த்தம், ஒரு உணவு, ஒரு லட்டுன்னு எடுத்துக்கிடுவோமே. வாழ்க்கையில இதுவரைக்கும் லட்டு அப்படிங்கிற ஒன்றையே சாப்பிடாத ஒரு மனிதனால் அந்த லட்டை பத்தி புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. வார்த்தைகள்ல சொல்லலாம், லட்டுங்கிறத ஒரு பேப்பர்ல பார்த்திருக்கலாம், இல்ல ஒரு உருவமா பார்த்திருக்கலாம். ஆனால் அந்த லட்டின் சுவை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த லட்டை சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். அப்ப ஏன் நீங்க இவ்வளவு நாளும் தெய்வத்தை தெரிஞ்சுக்காம இருக்கிறீங்க அப்படின்னா அதனுடைய ருசியை நீங்கள் அனுபவிக்கவில்லை என்று பெருமானார் சொல்கிறார். சரி, இதை சொல்வது ஏன் பெருமானார் சொல்கிறார் என்று சொன்னால், அந்த ருசியை அனுபவித்தவர் என்கின்ற உரிமையினால் பெருமானார் நமக்கு சொல்கிறார். பெருமானாருக்கும் நமக்குமான உரிமை என்ன உரிமை? ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை. அப்ப ஏன் நீங்க தெய்வத்தை தெரிஞ்சுக்காம இருக்கிறீங்க அப்படின்னா, ஏன் தெய்வத்தை தெரிந்து கொள்ளவில்லை என்றால், ஒரு பதார்த்தத்தினை அனுபவித்தால் அல்லது அந்த பதார்த்தத்தினுடைய ருசி தெரியாது. ருசி தெரியாத பதார்த்தத்தின் மேல் இச்சை போகாது. அதனால கடவுளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசை நமக்கு இல்லை. உண்மையிலே பெருமான் இடத்துல ஆசைப்பட சொல்கிறார். எதன் மீது ஆசைப்பட சொல்கிறார்? தெய்வத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அனுபவிச்சா தாங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால்தான் பெருமான சுத்த சன்மார்க்கத்தில் இறைவனுடைய பற்றி எல்லாவற்றையும் சொல்கின்ற பொழுது இறைவன் அனுபவம் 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 என்று சொல்கிறார். பெருமானார் சொன்ன பேரொளி என்பதும் அனுபவம்தான். பெருமானார் சொன்ன பொன்னொழி என்பதும் அனுபவம்தான். இறைவனாகிய அந்த உள்ளொளி அதுவும் அனுபவம்தான். அதனால்தான் பெருமானார் அகவலில் அற்புதமாக எடுத்துக் கொடுப்பார். தனு கரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. இந்திரியங்களும் கரணங்களும் கடந்த நிலையில் இருக்கக்கூடிய அனுபவம் தாங்க ஆண்டவன், வேற எதுவுமே கிடையாது. அதுபோல் தெய்வத்தை உள்ளபடி அனுபவித்தால் அல்லது அந்த தெய்வத்தினிடத்தில் பிரியமும் வராது. ஆசையும் நம்ம கிட்ட இல்ல, தெய்வத்தின் மீது நமக்கு என்ன இல்ல, பிரியம் என்கின்ற அன்பும் நமக்கு இல்லாமல் போய்விட்டது. சரி, இதெல்லாம் ஏன் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதலால் தெய்வத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற முக்கிய லட்சியத்தில் இருந்து கொண்டு விசாரம் செய்து கொண்டிருங்கள். அடிப்படை என்னன்னு பார்த்தீங்கன்னா விசாரம் செய்வதுதான். தெய்வத்தை தெரிஞ்சுக்கிறணுங்கிற லட்சியத்தை அதிதீவிர விருப்ப முயற்சியாக வைத்து கொண்டு நம்ம வாழ்க்கையில லட்சியம் இலக்கு அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதாங்க. அது தெய்வத்தை தெரிந்து கொள்வதும் அந்த தெய்வத்தை அனுபவிப்பதும். அதுக்கு என்ன வேணும்னு பெருமானா சொல்றாங்கன்னா, முதல்ல நமக்கு தெய்வத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசை வேண்டும். அந்த ஆசை பிரியமாக மாற வேண்டும். இறைவனின் மீது நாம் அன்பு செய்ய வேண்டும். இதற்கெல்லாம் அடிப்படை எது என்று கேட்டால் நாம் இறைநிலையை பற்றி விசாரம் செய்வதுதான் அப்படி பெருமானா சொல்லிட்டு, அந்த விசாரம் செய்வது எப்படி என்றால், கவலைப்படாதீங்க, விசாரம் செய்யறது எப்படி அப்படிங்கிறதையும் பெருமானார் சொல்கிறார். அண்டத்தில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவைகள் எப்படிப்பட்டன, இவைகளுடைய சொரூப சுபாவம் என்ன, இவை முதலான அண்ட விசாரமும், பிண்டத்தில் நாம் யார், இத்தேகத்தின் கண் புருவம், கை மூலம் இவைகளிலும் இவை போன்ற மற்ற இடங்களிலும் உரோமம் உண்டாவனேன், நெற்றி முதலான இடங்களில் அது தோன்றாது இருப்பதென்ன, கால் கைகளில் உள்ள விரல்களில் நகம் முளைத்தலும் அந்நகம் வளர்தலும் இவை போன்ற மற்ற தத்துவங்களினது சொரூப ரூப சுபாவங்களும் என்ன என்றும் பிண்ட விசாரம் செய்து கொண்டிருங்கள். விசாரம் செய்வது அப்படின்னா பெருமானார் அதை இரண்டாக பிரிக்கிறார். ஒன்று அண்ட விசாரம், மற்றொன்று பிண்ட விசாரம். அண்ட விசாரம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு திறந்த வெளியில போய் நின்றுட்டு, அது இரவா இருக்கலாம், பகலா இருக்கலாம். பகலா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சூரியன் எப்படி வந்தது, இந்த சூரியனுடைய தன்மை என்ன, இந்த சூரியன் எங்கே இருக்கு? இப்ப இரவா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சந்திரன் இருக்கே, சந்திரன் ஒவ்வொரு நாளும் தேயுது, ஒவ்வொரு நாளும் வளருது. இது உண்மையிலேயே தேயுதா? உண்மையிலேயே சந்திரன் தேய்வதில்லை இல்லையா? உண்மையிலேயே தேயுதா? உண்மையிலேயே வளருதா? இந்த சந்திரனுக்கும் பூமிக்குமான தொடர்பு என்ன? சந்திரனுக்கும் சூரியனுக்குமான தொடர்பு என்ன? இந்த சூரியன், சந்திரன், இது போக எவ்வளவோ நட்சத்திரங்கள் வான்வெளியில நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இந்த நட்சத்திரங்கள்ல எங்கிருந்து வந்தது? இது வெளியில எங்க இருக்கு? இதனுடைய சொரூபம் என்ன? இதற்கு உருவம் இருக்கா? அதற்குண்டான குணங்கள் என்ன? ஏன்னா இப்ப சந்திரனுக்குன்னு தனியான ஒளி சக்தி கிடையாது. அது சூரியனிடம் இருந்துதான் அதை எடுத்துக்கொள்கிறது. எடுத்துத்தான் சந்திரன் அதை நமக்கு கொடுக்குது. அதே போல பாருங்களேன், இப்ப நமக்கு சூரியன் சந்திரன் இரண்டு இருக்கு, இரவு பகல் இரண்டு இருக்கு. ஒருவேளை நமக்கு சந்திரன் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பூமியினுடைய வெப்பநிலை அதிகமாகி, அதனால இந்த அமாவாசை நாட்கள்லாம் பாத்தீங்கன்னா கடல்லாம் கொந்தளிப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மனோவியாதிகளால் பாதிக்கப்பட்டவங்களை பாத்தீங்கன்னா அமாவாசை நாட்கள்ல உக்கிரமா இருப்பாங்க. ஏன்னா அந்த சந்திரனுடைய குளிர்ச்சி தன்மை பூமியின் மீது படுவதில்லை. அப்போ எந்த அளவிற்கு வெப்பம் தேவைப்படுகிறதோ அந்த அளவிற்கு குளிர்ச்சி தன்மையும் தேவைப்படுகிறது. இதை பற்றிய அண்ட விசாரத்தை பெருமானார் செய்ய சொல்கிறார். இப்படி செய்ய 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 அதை பற்றிய அறிவு என்பது எது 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 தேட சுத்த சன்மார்க்கம் முழுவதுமே, வள்ளல் பெருமானார் கொடுத்த சுத்த சன்மார்க்கம் முழுவதுமே அறிவு என்கின்ற தளத்தில் தேடலை தொடர்வதுதான். தேடலை தொடங்குவது முதலில், அதன் பிறகு அது தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதே போல பிண்ட விசாரம் வச்சுக்கலேன். இப்ப பாருங்க, இங்க புருவத்துல முடி இருக்கு, கை மூலம் அக்குள்னு சொல்றோம், இங்க முடி இருக்கு, சில மார்புல முடி இருக்கும், கால் கைகள்ல முடி இருக்குது, இங்கெல்லாம் முடி இருக்கு. இங்கெல்லாம் முடி ஏன் வருது? அதே நேரத்துல பாருங்க, இந்த நெற்றி இருக்கு, இந்த நெற்றியில இங்க முடி இருக்கு, இங்க முடி இருக்கு. ஆனா ஏன் இந்த நெற்றியில இங்க நடுவுல ஏன் முடி இருக்கிறது இல்லை? ஏன் இங்க முடி வளர்வதில்லை? இப்ப ஆண்களா எடுத்துக்கிட்டோம்னா ஆண்களுக்கு மீசை வருது, பெண்களுக்கு ஏன் மீசை வருவதில்லை? இது போல அதே போல விரல் எடுத்துக்கோங்களேன், விரல்ல இந்த நகம் இருக்குது. இப்ப பாருங்க, இந்த நகத்தை இப்ப இந்த இடத்துல நான் வெட்டினேன்னு வச்சுக்கோங்களேன், வலி உயிர் போயிடும் இல்லையா? நம்ம எல்லாருக்கும் அந்த அனுபவம் உண்டு. ஆனா இந்த விரல்ல இருந்து நகம் வளர்ந்துகிட்டே வந்து இந்த விரலை தாண்டி மேல வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வெட்டுறோம். நம்ம வெட்டும் போது வலிக்குதா? நமக்கு வலிக்கிறது இல்லை. ஆனா இந்த விரலுக்குள்ள இருந்துதான் அந்த நகம் வளர்ந்துகிட்டே வருது. சரி, இவ்வளவு தூரம் பண்றமே, வலிக்குது வலிக்கலைன்னா விட்டுடுவோம். இந்த நகை எப்படி வளருதுன்னு நமக்கு தெரியுதா?
எங்க இருந்து வளருது? நம்ம என்னைக்காவது பார்த்திருக்கிறோமா? நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு செடி வளருது, ஒரு மரம் வளருது, ஒரு கொடி வளருது, இதையெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். சூரியன் சந்திரன் எல்லாம் கூட பார்த்திருக்கோம். அந்த நகம் வளர்வதை ஒரு நாளும் நாம் பார்த்ததே இல்லை. ஆனால் நகம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது இதுவரைக்கும் அது சதையை பிடித்து கொண்டு இருக்கிறது. அது சதையை தாண்டி மேல வருது. மேல வரும்போது வெட்டினா வலிக்கிறது இல்லை. இது ஏன் நடக்குது? இந்த உடம்பில போய் என்ன நடந்துகிட்டு இருக்கு? இதை பெருமானார் விசாரம் செய்ய சொல்கிறார். இது எதுக்குங்க ஐயா விசாரணை பண்ணணும்? இது ஏன் விசாரணை பண்ண சொல்ற பெருமானார்? இப்ப நான் சூரியன், சந்திரன், நிலா, பூமி இதை பற்றி விசாரம் பண்ணி, நட்சத்திரத்தை பற்றி நான் விசாரம் பண்ணி என்ன பண்ண போறேன்? இப்ப நகம் வளருது, வளர்ந்துட்டு போகுது, அதை பத்தி நான் எதுக்கு விசாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் பெருமானார் விசாரம் செய்ய சொல்கிறார் என்று சொன்னால், பெருமானார் முதலே சொன்னார், நாம் நம்முடைய நிலை எப்படிப்பட்டது, முதல்ல நம்மை உடம்பை பற்றிய புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். நம் உடம்பில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது நமக்கு தெரிய வேண்டும். இந்த உடம்பிற்குள் இயங்கக்கூடிய தத்துவங்கள், அந்த தத்துவங்களின் தன்மை, இதை பற்றி அறிவு நமக்கு இருக்க வேண்டும். அது எப்படி இந்த பிண்டத்தின் மீதான அறிவு விளக்கம் நமக்கு தோன்றுகிறதோ, அதேபோல் அண்டத்தின் மீதும் நமக்கு அறிவு விளக்கம் தோன்ற வேண்டும். இதுதான் பெருமானார் என்ன சொல்றாங்கன்னா, இதை விசாரம் செய்து கொண்டிருங்கள். இது போன்ற மற்ற தத்துவங்களினது சொரூப ரூப சுபாவங்களும் என்ன என்றும் பிண்ட விசாரம் செய்து கொண்டிருங்கள். இப்படி இடைவிடாது விசாரம் செய்து கொண்டிருந்தால் இவ்வுலகத்தின் கண்ணுள்ள ஜனங்கள் அதை குறித்து ஏளனமாக சொல்லுவார்கள். பெருமானார் உண்மையை சொல்றாரு பாருங்க. இப்ப நம்ம திறந்த வெளியில போய் நின்னுகிட்டு நிலாவை நட்சத்திரம் இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்ச நேரம் பேசாம இருப்பாங்க. திறந்த வெளியா இருக்கு. இப்போ ஒரு கடற்கரைன்னு எடுத்துக்கிடுவோமே, கடற்கரை எல்லாரும் கடலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம வானத்தை நோக்கி இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா முதல்ல 5 பேர் பார்ப்பாங்க, 10 பேர் பார்ப்பாங்க, அப்புறம் கூட்டமா கூடி நின்று என்னப்பா பண்றேன்னு கேட்பாங்க. இல்ல, நான் அந்த நிலா நட்சத்திரங்களை பற்றி எல்லாம் விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சிரிப்பாங்க. ஆனால் அவர்கள் ஏளனமாக சிரிப்பார்கள். பெருமானாரே சொல்றார், ஏளனமாக சிரிப்பார்கள். அப்படி சொல்வது அவர்களுக்கு சுபாவம். அப்படித்தான் அவர்கள் நம்மை ஏளனம் செய்வார்கள். இந்த நகை வளர்றதை பத்தி விசாரம் பண்றோம் நம்ம வீட்டுல சொன்னோம்னா நம்ம ஏளனமா தான் பார்ப்பாங்க. ஆனால் அது அவர்களுடைய சுபாவம் தான், அவர்களுடைய குணம் அப்படித்தான் இருக்கும். அவர்களுக்கு அதை பற்றிய உண்மை தெரியாது. ஏனெனில் அவர்களுக்கு உண்மை தெரியாது. இந்த தத்துவங்களை பற்றி நாம் விசாரம் செய்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற உண்மை தெரியாது. ஆதலால் நீங்கள் அதை லட்சியம் செய்யக்கூடாது. மற்றவங்க நம்மளை கேலியாவும் கிண்டலாவும் தான் பார்ப்பாங்க.
பேசுவாங்க, பைத்தியக்காரன் சொல்லுவாங்க. அதை நீங்கள் லட்சியம் செய்ய வேண்டாம். பெருமாள் எவ்வளவு தெளிவா கொடுக்குறாங்க பாத்தீங்களா? அண்ட விசாரமும் பிண்ட விசாரமும் எவ்வளவு முக்கியமானது என்பதை தெரிந்து கொள்வதற்காக பெருமானார் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க அப்படித்தான் நம்மளை ஏளனம் செய்வார்கள். அவர்கள் ஏளனம் செய்வதை நம்ம லட்சியம் பண்ணக்கூடாது. அப்படி லட்சியம் பண்ணோம்னா எந்த லட்சியம் போயிடும்? ஆண்டவன் மீது நமக்கு இருக்கக்கூடிய லட்சியம் போய்விடும். அப்படியே பெருமானார் சொல்றாங்க, இப்படியே காதில் இரண்டு பெரிய பொத்தல் செய்து வரவிடுத்தவர் ஆணுக்கு கடுக்கனிடுதலும் பெண்ணுக்கு மூக்குத்தி முதலியவை போடுதலும் தமக்கு சம்மதமானால் காதிலும் மூக்கிலும் அதற்கு வேண்டிய பொத்தல்களிட்டு வரவிட்டிருக்க மாட்டாரா என்று விசாரித்து தெரிந்து கொள்கின்ற பட்சத்தில். இப்ப பாருங்க, நமக்கு காதுல ரெண்டு ஓட்டை இருக்கு இல்லையா, மூக்குல ரெண்டு ஓட்டை இருக்கு. ஆனா ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, சின்ன வயசுல என்ன பண்றாங்க, நம்ம எல்லாருக்குமே காதணி விழா நடத்துறோம் இல்லையா? காதணி நடத்தி இங்க ஓட்டை போட்டு தோடு கம்மல் போடுறோம். அதே போல பெண்களாக இருந்தாங்கன்னா மூக்குத்தி போடுறாங்க. இப்ப மூக்குத்தி போடுறது நிறைய குறைஞ்சு போச்சு, இப்ப மூக்குத்தி போடுறாங்க. ஒருவேளை இந்த தோடு போடுறது மூக்குத்தி போடுறதெல்லாம் அவசியம்னு கடவுளுக்கு தெரிஞ்சிருந்தா இங்க ரெண்டு ஓட்டையும் இங்க ரெண்டு ஓட்டையும் வச்சாரே இறைவன், தோடு போடுறதுக்குன்னு ரெண்டு ஓட்டையை போட்டு மூக்குல ஒரு ஓட்டையை போட்டு அனுப்பிச்சிருக்க மாட்டாரா? ஏன் கடவுள் அதை செய்யல? விசாரிக்க சொல்றாரு ஐயா. என்னன்னா ஏன் சொல்றாரு அப்படின்னா, இதை நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கிறாங்க, என்னங்கய்யா இதெல்லாம் ஒரு விசாரமா சார், இதெல்லாம் ஐயா சொல்லணுமா சார் அப்படின்னு கேட்கிறாங்க. இல்லை, உண்மை என்ன என்று கேட்டால், தங்கத்தின் மீதான மோகத்தை விடுவதற்காக, பொன் மீதான மோகத்தை விடுவதற்காக இப்படி விசாரணை செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் போடணுமா, இதெல்லாம் போடணும்னா கடவுளுக்கே ஓட்டப்பட்டு அனுப்பிச்சிருக்க மாட்டாரா? அதன் மீதான மோகம் நமக்கு வராது, ஆசை வராது. அதுக்காக தான் பெருமானார் அப்படி சொல்கிறார், வரவிட்டிருக்க மாட்டாரா என்று விசாரித்து தெரிந்து கொள்கின்ற பட்சத்தில் காதில் கடுக்கனிடவும் மூக்கு முதலியவற்றில் நகையிடவும் சம்மதம் வருமா? இப்ப பாத்தீங்களா, பெருமானார் சுத்தி சுத்தி எங்கே வர்றாருன்னா நகை போடுறதுக்கு வந்துடுறாரு. இப்ப இந்த நகையை வாங்கணும்னு நினைக்கிறோம், அப்ப நகையை வாங்குறதுக்காக அதிகமான உழைப்பை கொடுக்கிறோம், அதன் மீது ஆசையை வளர்த்துக்கிறோம், அதன் மீது லட்சியம் வைக்கிறோம். எதன் மீதான லட்சியம் போகுது? இறைவன் மீதான லட்சியம் போகிறது. என்ன அந்த சின்ன சின்ன விஷயத்தினாலெல்லாம் லட்சியம் போய்விடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் இந்த உலகம் என்று அல்ல, வேறு எந்த உலகமும் அல்ல. எத்தனை உலகங்களாலும் தேடினாலும் கிடைக்க முடியாத இறைவன் எனும் அற்புதமான வைரத்தை நீங்கள் பெறுவதற்கு லட்சியம் வைத்திருந்தால், கவனம் வையுங்கள், இறைவன் என்பவன் ஒரு அற்புதமான வைரம். அந்த வைரத்திற்கு ஈடு இணை எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த இறைவனை அடைய வேண்டும் என்கின்ற அந்த வைரத்தின் மீதான லட்சியம் உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் இதன் மீதான லட்சியம் எல்லாம் போகும். இதன் மீதான லட்சியம் எப்படி போகும் என்று சொன்னால் விசாரம் செய்தால்தான் போகும். விசாரம் செய்ய செய்ய இது தேவையா, இது தேவையா, இது தேவையா, இதுதான் தேடல், இது தேவையில்லை விளக்கு, இது தேவையில்லை விளக்கு, இது தேவையில்லை விளக்கு. எதிலிருந்தெல்லாம் நாம் விலகி விலகி செல்கிறோமோ அதிலிருந்தெல்லாம் நாம் துன்பத்திலிருந்து விடுதலை பெறுகிறோம், இறைவனை நோக்கி நகர துவங்குகிறோம். அதனாலதான் பெருமானார் அப்படி சொல்றாங்க, நகையிடவும் சம்மதம் வருமா? இப்படி விசாரித்து பிரபஞ்ச போகத்தின் கண் அலட்சியம் தோன்றினால், இந்த பிரபஞ்சத்தில் இந்த உலகத்தின் மீதான போகம் ஆசைகளின் மீது நமக்கு அலட்சியம் வந்ததுன்னா, ஐயா சொல்ல வர்றது அதுதான். ஏன் பிண்ட விசாரம், அண்ட விசாரம், காதுல தோடு போறதை பத்தி எல்லாம் ஏன் நம்ம விசாரம் பண்ணணும்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருள்களின் மீதான போகத்தின் மீது நமக்கு அலட்சியம் வர வேண்டும். தோன்றினால் நிராசை உண்டாகும், ஆசை இல்லாத தன்மை உண்டாகும். நான் ஆசையை விட வேண்டும் என்று சொன்னா நல்லா தெளிவா பார்த்துக்கோங்களேன். எல்லாரும் சொல்றாங்க, சமயங்கள்ல சொல்றாங்க, மதங்கள்ல சொல்றாங்க, மற்ற எல்லா இடங்கள்லயும் என்ன சொல்றாங்கன்னா ஆசையை விடு, ஆசையை விடு, ஆசையை விடுன்னு சொல்றாங்க இல்லையா? சொல்றக்கூடிய விடயம் கரெக்ட் தான். ஆனா அந்த ஆசையை விடணும்னா அதுக்கு ஒரு வழி வேணும்ல, பாதையை கொடுக்கணும்ல. ஆசையை விட்டுடு விட்டுடுனா நான் எப்படி விடுவது? அதற்கான உபாயம்தான் பெருமானார் கொடுத்த இந்த விசாரம். முதல்ல அது தேவையான விசாரம் பண்ணு, அது எங்கிருந்து வந்தது அப்படின்னு விசாரம் பண்ணினால், அண்ட பிண்ட விசாரம் செய்தால் இறைவனுடைய உண்மை தெரியும். இந்த நகைகள் மீதான விசாரம் செய்தால் போகம் நம்மை விட்டு போகும் இல்லையா? அதைத்தான் பெருமானார் சொல்கிறார், நிராசை உண்டாகும். ஆதலால் சரியை முதலிய சாதகம் நான்கில் நான்காவது இனத்தில் சரியை கிரியை யோகம் நான்கம் ஞானம் என்கின்ற நான்கில் மூன்றாவது படியாகிய ஞானத்தில் யோகம் செய்கின்ற பலனாகிய நிராசை என்னும் படி உண்டாகிறது. ஆகையினாலே இந்த விசாரம் செய்து கொண்டிருங்கள் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. அதாவது நால்வகை நெறிகள் இருக்கு. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கின்ற அந்த 4 நிலைகள் இருக்கு. ஒன்னொன்னுலையும் பார்த்தீங்கன்னா 4 4 நிலைகள் இருக்கு. சரியில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம். அதே போல கிரியில் எடுத்தீங்கன்னா கிரியையில் சரியை, கிரியையில் கிரியை, கிரியையில் யோகம், கிரியையில் ஞானம். இப்படி ஒன்னொன்னுக்கு படிநிலைகள் மொத்தம் 16 படிநிலைகள் இருக்கு. இந்த 16 படிநிலைகள்ல ஞானத்தில் யோகம் அப்படி சொல்லப்படக்கூடிய 15வது படிநிலையில் தான் நிராசை உண்டாகும். அதனாலதான் பெருமானார் சொல்கிறார், ஞானம் என்கின்ற நான்கில் மூன்றாவது படியாகிய ஞானத்தில் யோகம் செய்கின்ற பலனாகிய நிராசை என்னும் படி உண்டாகிறது. எவ்வளவு எளிமையா இந்த ஞானத்தில் யோகம்ங்கிற 15வது படிநிலைக்கு பெருமானார் நம்மளை எவ்வளவு ஈஸியா எடுத்துட்டு போறாரு பாருங்களேன். அதுக்கு முன்னாடி சரியை, அதுல 4 நிலையை கடக்கணும், கிரியையில 4 நிலையை கடக்கணும், யோகத்துல 4 நிலையை கடக்கணும், ஞானத்திலையும் முதல் 2 நிலைகளை கடந்து 15வது படிநிலைக்கு வரணும். இது சாதாரணமான விடயம் கிடையாது. இந்த நிராசை என்னங்கிற ஒரு குணம் யாருக்கு வந்தது அப்படின்னா, பெருமானாரே சொல்வார் ஒரு இடத்துல, தாயுமான சுவாமிகள் போன்றவர்கள் மத சன்மார்க்கிகள் என்று பெருமானார் அடையாளப்படுத்தி, மத சன்மார்க்கம்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க சொல்ற இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம் இல்ல பெருமானார் சொன்ன வேதாந்தம் சித்தாந்தம் என்கிற மத சன்மார்க்கி இல்லை. மத சன்மார்க்கி என்பது நிற்குண லட்சியம் உடையது அப்படி பெருமானார் பொருள் கொடுத்திருக்கிறாங்க. நிராசை என்னும் குணத்தில், அதான் நிற்குணம், அந்த நிலையில் நிற்பவர்கள் மத சன்மார்க்கிகள் என்றும், அதற்கு எடுத்துக்காட்டாக தாயுமான சுவாமிகளை போன்றவர்களையும் சொல்லலாம் என்று பெருமானார் சொல்லி இருக்கிறார். இப்ப தாயுமான சுவாமிகள் எந்த நிலையில் இருந்தார் என்று சொன்னால், ஞானத்தில் யோகம் என்கின்ற 15வது படிநிலையில் இருந்தார். அப்ப தாயுமான சுவாமிகள் பெற்ற அந்த நிலையை விசாரம் செய்தாலே பெற்றுக்கொள்ள முடியும் என்று பெருமானாரின் திரு உள்ளம் நமக்கு அற்புதமாக எடுத்துக் கொடுக்கிறது. ஆகையினாலே இந்த விசாரத்தை செய்து கொண்டிருங்கள். இவ்விசாரம் செய்து கொண்டிருந்தால் ஆண்டவர் வந்தவுடனே கண்டமாக உங்களுக்கு தெரிய வேண்டியதை தெரிவிப்பார். மறுபடியும் உங்களுக்கு உரிமை வந்தவுடனே அகண்டமாக தெரிவிப்பார் அப்படின்னு பெருமானார் ரெண்டு சொல்றாங்க. அப்போ இப்படி நீங்க விசாரம் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, அண்ட விசாரம், பிண்ட விசாரம், நகை போடுறது, இது போல உலகத்தில் இருக்கக்கூடிய போகங்கள், இதை பற்றி நீங்கள் தொடர்ந்து விசாரம் செய்து கொண்டிருந்தால் உங்களுடைய அறிவு விளக்கம் என்பது நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே போய்கொண்டே இருக்கும். கடைசிகள் நீங்கள் எங்கு வந்து நிற்பீர்கள் என்று சொன்னால் நிராசை என்னும் குணத்தில் வந்து நிற்பீர்கள். அப்படி நிராசை என்னும் நிற்குணத்தில் நீங்கள் நின்றால் கவனிங்க, இங்க எல்லாரும் சொல்றாங்க ஆண்டவர் வர்றாரு, ஆண்டவர் வர்றாரு. ஐயா சொல்றாரே, எங்கிருந்து வருகிறார்னா எங்கிருந்து வர்றாருங்கிறது இல்லப்பா முக்கியம், யாருக்கு வருவாருங்கிறது தான் முக்கியம். யாருக்கு வருவார்? நிற்குண லட்சியம் உடையவர்களுக்கு வருவார். அதனால்தான் பெருமானார் சொல்கிறார், இவ்விசாரம் செய்து கொண்டிருந்தால் ஆண்டவர் வந்தவுடனே கண்டமாக உங்களுக்கு தெரிவிப்பார். முதல்ல ஆண்டவருடைய அனுபவம் வந்த உடனே உங்களுக்கு கொஞ்சம் தெரியும். கண்டமாக தெரிவிக்க வேண்டியதை தெரிவிப்பார். மறுபடியும் உங்களுக்கு உரிமை வந்தவுடனே அகண்டமாக தெரிவிப்பார். இந்த இடத்துல பெருமானார் ரெண்ட சொல்றாங்க, கண்டமாக தெரிவிப்பார், அகண்டமாக தெரிவிப்பார் சொல்றாங்க. கண்டமாக அப்படின்னா கொஞ்சம் தெரியும், அகண்டமாகனா முழுமையாக தெரியும். கண்டம் யாருக்கு தெரியும்? விசாரம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு கண்டமாக தெரியும். நீங்க விசாரம் செய்ய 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 கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தெரியும். பெருமானார் அற்புதமா ஒரு வார்த்தையை சொல்கிறார், மறுபடியும் உங்களுக்கு உரிமை வந்த உடனே அகண்டமாக தெரிவிப்பார். நமக்கு உரிமை வரணும். நமக்கு உரிமை வந்துச்சுன்னா அகண்டமா தெரிஞ்சிடும் ஐயா சொல்றார். அப்ப இந்த இடத்துல உரிமைங்கிறது என்ன? ஆண்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையா அப்படி பார்த்தீங்கன்னா இல்லை. ஏற்கனவே இங்க தயவுக்கு உரிமை வரணும்னு சொல்லும்போது ஐயா அந்த உரிமையை கொடுத்தார். இந்த இடத்தில் உரிமை என்பது என்ன என்று கேட்டால், இதற்கு முந்தின பதிவில் தான் நான் சொல்லி இருந்தேன். தந்தை மகன் என்கின்ற உறவில் தந்தை என்கின்ற உரிமை, மகன் என்கின்ற நீ என் தந்தை இல்லையா, எனக்கு தெரிய வேண்டியதை தெரிவிக்கிறது உன் கடமை இல்லையா, நான் குற்றம் செஞ்சேன்னா எனக்கு அறிவை கொடுத்து என்னை இன்புற பயிற்சி செய்ய வேண்டியது நீ இல்லையா, தந்தை இது உனக்கு இது வழக்கா அப்படின்னு ஐயா கேட்டார் இல்லையா. நான் இதற்கு முந்தைய பதிவுல, பேருபதேச பதிவுல இல்லை, ஒரு பதிவு கொடுத்திருந்தேன், தந்தை மகன் என்னும் அற்புத உறவு அப்படின்னு ஒரு பதிவு கொடுத்திருந்தேன். அதில் அந்த பாடலில் தந்தை என்கின்ற வார்த்தையை பெருமானார் பயன்படுத்தி இருப்பார். அப்ப இறைவன் தந்தையாக இருந்து நாம் மகனாக இருந்தால் அந்த உரிமையில் இறைவன் அகண்டமாக தெரிவிப்பார். அப்ப பெருமானாருக்கு எப்படி அகண்டமாக தெரிந்தது? பெருமானார் இறைவனின் பிள்ளையாக இருந்த காரணத்தினால் அந்த உரிமையில் இறைவன் வள்ளல் பெருமானாருக்கு அகண்டமாக தெரிவித்தார். நீங்க அந்த பாடல் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா, பிள்ளை பெரு விண்ணப்பத்தை முழுமையாக படித்தால் இந்த உரிமைக்கான பொருள், பேருபதேசத்துல உரிமை என்ற வார்த்தைக்கான பொருள் பிள்ளை பெரு விண்ணப்பம் என்கின்ற பதிகத்தில் அற்புதமாக இருக்கிறது. நான் அதுல ஒரு பாட்டு தான் சொன்னேன். அதுல கிட்டத்தட்ட ஒரு 7-8 பாட்டுக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த தந்தை மகனுக்கான உரிமையை பற்றி ஐயா சொல்லி இருப்பார். அப்ப அந்த உரிமை வந்தால்தான் இறைவன் நமக்கு தந்தை என்கின்ற உரிமை நமக்கும், இறைவனுக்கு இவன் என் பிள்ளை என்கின்ற உரிமையை வந்தால் அகண்டமாக தெரிவிப்பார். ஆதலால் நீங்கள் இந்த முயற்சியில் இருங்கள் அப்படின்னு பெருமானார் நமக்கு அற்புதமாக எடுத்து கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் செய்ய வேண்டியது எல்லாம் எது என்று கேட்டீர்கள் என்று சொன்னால், இறைவனை தந்தையாக்கி நம்மை மகனாக்கி அதை பெற்றுக்கொள்வதற்கான உரிமையை நாம் வளர்க்க வேண்டும். அந்த உரிமை நமக்கு இருந்தால் இறைவன் அத்தனையையும் அகண்டமாக தெரிவிப்பார். அவர் அகண்டமாக தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் விசாரம் செய்ய வேண்டும். அப்படி விசாரம் செய்தால் நம்முடைய நிலை, இந்த பிண்டத்தினுடைய நிலை நமக்கு புரியும். இந்த அண்டம், இந்த அண்டத்தினுடைய நிலை நமக்கு புரியும். இந்த பிரபஞ்ச போகத்தின் மீதான உண்மை நிலை நமக்கு புரியும். இவ்வளவும் நமக்கு தெரிந்தால் நாம் வெற்றி பெறுவோம். அதற்கு நாம் செய்ய வேண்டியது எல்லாம் பெருமானார் சொல்வதைப் போல். ஆதலால் நீங்கள் இந்த முயற்சியில் இருங்கள். எந்த முயற்சியில்? விசாரம் செய்ய வேண்டும் என்கின்ற முயற்சியில் இருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காவயம் ராமலிங்காவயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.